அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் வற்றாத செல்வத்தையும் புகழையும் தொட்டது அனைத்துமே வெற்றிகளோட ஆரம்பித்த தொழிலாக இருக்கட்டும், அவங்க வேலை செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், அனைத்திலுமே உச்சம் தொடக்கூடிய ஒரு நிலையும், திருமண வாழ்க்கைக்கு பிறகு குழந்தை பிறந்த பிறகு மேலும் மேலும் செல்வ வளத்தையும் பொருளாதார வளமும் ஏற்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அந்த யோக நிலையோட வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு யோகத்தை தரவல்லது தான் மகாசக்தி யோகம். இந்த மகாசக்தி யோகமானது உங்களுடைய ஜாதகத்தில் ராகுவை குரு பார்ப்பதும், சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துலையோ இல்லை சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துலையோ ராகு இருந்து குரு பார்ப்பதும் மகாசக்தி யோகத்துடைய பலனை முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த மகாசக்தி யோகமானது நம்ம ஒரு வாழ்க்கையில் நிறைய பேரை நம்ம பார்க்கும் பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து ஒரு தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலில் கடைசி வரைக்குமே அவங்களுடைய ஆதிக்கத்தோட அவ அவங்களுக்கு பிறகு அவங்களுடைய பிள்ளைகளும் அந்த தொழிலை வந்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக வளர்ச்சியோடு எடுத்து செல்வதும், அவங்களுக்கு பணம் பொருளாதாரங்கள் எதிலுமே வற்றாத செல்வத்தோட தொட்டதை அனைத்துமே வெற்றிகளோடு இருக்கக்கூடிய பல பேர் நம்ம பார்த்துருப்போம். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஏழரை சனி, அந்த அஷ்டம சனி எதுவுமே அவங்களுக்கு பாதிக்க மாட்டுது. அவங்க லைஃப் வந்து தொட்டது அனைத்துமே நன்றாக இருக்கிறது என்பது அந்த மாதிரி ஜாதகங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகாசக்தி யோகம் இருக்கும். பெரிய பெரிய கோடீஸ்வரர்களும் பெரிய மடாதிபதிகளுக்கும் நகைக்கடை தொழில் அதிபர்களுக்கும் பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் மார்க்கெட்டில் பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களுக்கு அனைவருக்குமே இந்த யோகம் இருக்கும். இந்த பெரும்பாலும் உடல் உழைப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தாது. அந்த ஜாதகன் ஜாதகிக்கு மிக எளிமையாக வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் தந்து ஒரு வளர்ச்சியான பாதைக்கிட்டு செல்கிறது. வாக்கு சித்தி, இந்த வாக்கு பலத்தை தருது. அவங்க வந்துட்டு அருள் வாக்கு சொல்கிற மாதிரியோ இல்லை ஒரு சித்தர்கள் மாதிரியோ ஒரு ம பெரிய ஒரு மகான்கள் இவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மகாசக்தி யோகம் இருக்குது. அவங்க சொன்னது அப்படியே வந்துட்டு நடக்குது. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு முக்காலத்தையும் உணரக்கூடிய அறியக்கூடிய ஒரு ஆற்றலை வந்துட்டு பிறக்கும் பொழுதே அவங்களுக்கு அந்த அமைப்போடு தான் வந்துட்டு பிறக்கிறாங்க. பொருளாதார ரீதியாகவும் ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, லட்சுமி கடாட்சத்தோட இந்த மகாசக்தி யோகம் அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு பெரிய அளவில் உயர்வுல தருது. பிள்ளைகள், வாரிசு, அவங்களுடைய அப்பா, தாத்தா, குருவோடைய தன்மையே ஒரு குலத்தை காக்கக்கூடிய ஒரு தன்மையும், ஒரு குலத்தை அந்த குலத்தை ஆதிக்கத்தன்மையோடு யாரெல்லாம் பார்த்திருந்து விட்டு செல்கிறார்களோ, இது எதிர்காலத்தில் அதை வந்து கையகப்படுத்துகிறார்களோ, இது அனைத்தையும் குரு தான் குறிக்கும். இந்த மகாசக்தி யோகம் உங்கள் ஜாதகத்தை இருந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். குரு எந்த வகையிலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். மெயினாக அஸ்தமனத்து நிலையிலையோ சூன்யம் அடைஞ்சு இருக்கும்போதோ இந்த யோகத்துடைய தன்மை வீரியம் கம்மியாக பல கோடி சம்பாதிக்கிற இடத்துல வந்துட்டு கொஞ்சம் கோடிகள் வரும். அதாவது அவங்க கோடிகளை சம்பாதிக்க வேண்டியவங்களுக்கு வந்து லட்சங்களை சம்பாதிப்பாங்க. ஆனால் இந்த யோகத்தோட தன்மை என்னன்னா, அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற பொருளாதாரத்தை தாண்டி எப்பயுமே ஒரு நீரோட்டம் மாதிரி அந்த தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில். நன்றி, வணக்கம்.